அவன் என்னையா
கோமாளி. ஃபர்ஸ்ட் இருக்கிறது கோமாளி.
கோமாளியா? சரி, இது ரெண்டாவதாக மாற்றிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் ஒரு கோமாளி, அவன் ஒரு ஏமாளி, அவன் ஒரு கோழை வேற. அதில் அவன் ஒரு வீரன், அவன் ஒரு முட்டாள், அவன் ஒரு அறிவாளி. இவ்வளவு பட்டங்களை பெற்றவன் யார் தெரியுமா?
எக்ஸ்ட்ரா பீட்டெல்லாம் போடுறேன், அதில் இருக்கிறத மட்டும் வாசிச்சு.
நான் அழுகையில் கோமாளியாக வந்து சிரிக்க வைப்பான். நான் அழுகையில் கோமாளியாக வந்து சிரிக்க வைப்பான். நான் ஏமாறுகையில் ஏமாளியாக வந்து ஏமாற்றுவான்.
யா ஏமாறு ஏமாறு கையில் ஏமாளி.
ஏமாற்று கையில், நான் ஏமாற்று கையில். மெமரி பண்ண ட்ரை பண்ணுச்சு, பட்
நான்
ஆனா சிரிக்க விடுப்பா, இவர்தான் சிரிக்கவே விட மாட்டேங்கிறாரு.
முடியல.
நான் அடிக்கையில் நான் அடிக்கையில்
என்னெல்லாம் பண்ணுறா? ஐயோ என் கவிதையை கொலை பண்றாங்க, ஐயோ என் கவிதையை கொலை பண்றாங்க.
அதில் என்ன போட்டிருக்குன்னா, நான் அடுக்கையில்
நான் அடிக்கையில்
அடிக்கையில்.
அழுகையில் அழுகையில் குச்சியெல்லாம் வந்து அடுக்குங்க. விறகு கட்டையே அடுக்கையில்.
அந்த குச்சி எழுதுனாலே அது ஒண்ணுதான் ஒழுங்கா இருக்கு.
என்ன அது விறகு கட்டையா?
ஆக்சுவலாக
நீ இந்த கவிதை மொக்க பண்ணாத, இங்கிட்ட வா, அடுத்த கவிதை தானே. இந்த கவிதை நல்ல கவிதை.
இது இருக்கட்டும். நான் அடுக்கையில்
அம்மா அந்த குச்சி பத்தி யாரும் காலையில எடுத்துக்கிறாங்க.
என்னத்த விறகு கட்டையா?
இப்ப அடிக்கைன்னு சொல்லும்போது ஞாபகம் வருது.
கோமாளியாக இருந்து என்னது அழுதிடுவான் அழுதிடுவானா என்னை ஒருவர் அடிக்கையில் மறுபடியும் அடிக்கையில் வீரனாய் வந்து அதட்டுவான்.
வேணும்னே வாசிக்கிறாள்.
நான் ஆசிரியராக இருக்கையில் முட்டாளாக இருந்து அடி வாங்குவான்.
இந்த தமிழ் ரீட் பண்ண பயமா இருக்கு. அன்னைக்கே தான்க்கா திட்டினேன். நீங்க உங்க மாமா மாதிரி தப்பு தப்பா எழுதுனா ஒழுங்கா கத்துக்கா அப்படின்னு சொன்னேன்.
என் ஆசிரியர் எனக்கு கேள்வி கேட்கையில் அறிவாளியாய் விடையளிப்பான்.
தமிழ் ரீட் பண்ண கூட நான் எந்திரிக்க மாட்டேன்.
அவன்தான் என் வழிகாட்டி, அவன்தான் என் அப்பா அப்படின்னு ஒரு.